Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பு என்னவென்றால் செய்வினை, செய்தாருக்கு செய்வினை. அப்படின்னா அவங்க என்ன வினையை விதைக்காங்களோ வினையை அது வினை வழியாக திரும்பும். விதையை விதைச்சா ஆப்பிள் பழம் தான், ஆப்பிள் பழம் விதையை விதைச்சா ஆப்பிள் பழம் தான் முளைக்கும், கொய்யா பழம் முளைக்காது. அதே மாதிரி செய்வினையை விதைச்சிருக்காங்கன்னா அதை அறுப்பாங்க. அது இப்போ தான் விதைச்சிருக்காங்க, 4 மாதம் ஆகுது, அது முளைச்சி எழும்பும். கொலை செய்கிறவனை பார்க்கலும் கொலை செய்கிற தூண்டுறவனுக்கு தான் தண்டனை அதிகம் என்று சட்டம் சொல்லுது. அப்போ வானத்தையும் பூமியும் அண்டசராசனையும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த சர்வேசனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரலோகத்துள்ள சட்டம் எப்படி இருக்கும்? ஆண்டவரை கும்பிட்டு கொண்டு கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லிக்கொண்டு அவளை மறுதளிக்கிற கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவர் செய்து விட்டார்கள். அவனுக்கு திரும்பும், அது கர்த்தர் திருப்புவார். இப்போ தான் விதைச்சிருக்காங்க, அது முளைச்சி எழும்பும். அதாவது பரிசுத்தாவிக்கு விரோதமான பாவம், பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு விரோதமாய் எழும்புகிறவருடைய வாழ்க்கை வரலாறு கிறிஸ்தவ பைபிள் சொல்லுகிறது. அவங்களுடைய முடிவு வந்து மரணம், நரகம்தான். அப்போ பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற மனிதனுக்கு விரோதமாய் ஒரு பேர் கிறிஸ்தவ சமுதாயத்தை தேர்தல் தெளிப்பு ஞானஸ்தான கூட்டம், ரட்சிப்பு என்றால் என்னன்னு தெரியாது, சத்தியம் என்றால் என்னன்னு தெரியாது. இங்கேருந்து செழிப்பின் ஆசீர்வாத உபதேசம் கேட்கறதுக்காக குடும்பத்தோடு இங்கேருந்து போகிறாங்க, மெட்ராஸ் போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன அந்த அறிவு இருக்கும்? ஆசீர்வாதம்னா என்ன? உண்மையான ஆசீர்வாதம் பரிசுத்த அபிஷேகம் பெற்று தேவ பிரசன்னம் உணர்ந்து உண்மை உத்தமாக இருக்க தான் தேவனோட ஆசீர்வாதம். அப்போ அந்த செய்வினை வைக்கிற ஒரு பொம்பளை என்னாச்சுன்னா, அந்த பொம்பளை செய்வினை எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. கடைசி அந்த பொம்பளையோட மகளுக்கே இவனை செய்வினை வச்சு பேய் பிடிச்சிச்சு. அந்த பாவம் வென வழியாக திரும்ப பாருங்க. கடைசி இப்படி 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 கையை அசைச்சிருந்தீங்க, நாங்கள் இங்கே இந்த வீட்டில் வச்சு தான் ஜெபம் பண்ணி அந்த பேயை விரட்டணும். அப்போ பாருங்கள், அறியாமல் செஞ்சால் சில அடி, அறிஞ்சு செஞ்சால் பல அடி. கிறிஸ்தவ பேர் கிறிஸ்தவ சமுதாயத்தில் இருந்துக்கிட்டு இப்படி செய்வினை செஞ்சு அடித்தவன் குடும்பம் விளங்குமா? செய்ய சொன்னவனும் விளங்க மாட்டான், செஞ்சவனும் விளங்க மாட்டான். அது வந்து நான் சபிக்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சாவு வந்துடும். பந்து லப்பர் பந்தை போட்டால் திருப்பி நம்மகிட்ட தான் வரும். அதே மாதிரி வேணா வழியை திருப்பி இப்போ வேணால் நல்லா இருக்கலாம். தீமை செய்கிறவன் பேரை பூமியில் கர்த்தர் இருக்க விடாமல் அழிச்சிருவார். ஆமாம், வயசு சின்னதாக இருந்தாலும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் அனுபவம் அதிகம். அப்போ செய்வினை செய்தாருக்கு செய்வினை திரும்பும். செய்ய சொன்னவங்களுக்கு அடி பயங்கரமாக இருக்கும். செஞ்சவன் செத்தே போவான், இருக்க மாட்டான். இயேசு நாமத்தை நான் கட்டளை கொடுக்குறேன். பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் அவனுக்கு வந்து பரலோகத்திலிருந்து தேவ நியாய தீர்ப்பு இறங்க போகுது. செஞ்சவனுக்கும் செய்ய சொன்னவனுக்கும் செஞ்சவனையும் இருதிறத்தாரையும் பிதாவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். இந்த கல்லின் மேல் மோதாதே, இந்த கல் எவன் மேல் விழுமோ அவனை நசுக்கி போடும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் இருதிறத்தார் வந்து கண்முடைய கர்த்தாவே, இந்த கல் இருதிறத்தார் வந்து இயேசு நாமத்தில் நசுக்கி போட முடியாது. இயேசு நாமத்தை நான் கட்டளை விடுகிறேன். நியாய தீர்ப்பு இறங்கட்டும். அவங்களுக்கு நரகம்தான், பரலோகம் போக முடியாது. ஒருவன் செய்வனை செஞ்சு பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற குரோமம் வந்துட்டானா அவனுக்கு நரகம் நரகம் நரகம். நரகத்துக்கு தப்ப முடியாது. பூமியில் அவனுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. கர்த்ததாம் இந்த வார்த்தை ஆசீர்வாதம். ஆமென்.